தெர்மோகோலை வைத்து நீர் ஆவியாதலை தடுக்கலாம் என்ற சொன்ன ஐடியாவை நம்பி அதை ஒரு திட்டமாக நிறைவேற்றி இன்றும் சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்படும் ஒரு அரசியல் தலைவராக விளங்கி வருகின்றார். அதே நேரம் ஒரு அரசியல் தலைவராக அதை எதிர்கொண்ட விதம் பாராட்டுக்குரியது. தொலைக்காட்சி பேட்டிகளிலும் மற்ற ஊடகங்களிலும் அது பற்றி கேட்கும் போதெல்லாம் சிரித்தவரை சமாளித்து கடந்து சென்றார். ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு தமிழ்நாடு அரசியலில் பல குழப்பங்கள், குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல குழப்பங்கள் நடந்து கொண்டு இருக்கையில் முதன் முதலாக Sasikala அவர்கள்தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஆர் பி உதயகுமாருக்கு அடுத்து குரல் கொடுத்தவர் இவர். Edapadi palanisami அவர்களின் ஆதரவாளராக செயல்பட்டாலும் என்றும் Sasikala அவர்களையோ TTV Dhinakaran அவர்களையோ வெளிப்படையாக விமர்சித்தது இல்லை. Sasikala அம்மையார் மீது கொண்ட விசுவாசம் இன்னும் இவருக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அரசியலில் அமைச்சர் என்ற பதவிக்கு வருவது அவ்வளவு எளிதல்ல. இவர் வாழ்க்கையில் அந்த அமைச்சர் பதவிக்கு வந்திருக்கிறார் என்றால் அவர் வாழ்க்கையில் மிகவும் சோகமான சம்பவங்களும் போராட்ட சம்பவங்களும் நடந்திருக்கின்றன. ஒரு சாமானியன் அரசியலில் சாதிக்கலாம் என்பதற்கு இவரையும் சான்றாக சொல்லலாம். யதார்த்தமான பேச்சு, வெள்ளந்தியான சிரிப்பு, வஞ்சகமில்லாத மனிதர் என அவர் Madurai தொகுதியில் தனிப்பட்ட செல்வாக்கு மிக்கவராக இருப்பவர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் முக்கியமான தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஐயா செல்லூர் ராஜு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி பிறந்தார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள அம்மாப்பட்டி என்ற கிராமத்தில் தன் தாயுடன் இளமையில் வசித்து வந்தார். இவருடைய இளமை காலம் அவருக்கு பல துன்பங்களையும் துயரங்களையுமே அளித்துள்ளது. வறுமை காரணமாக கிராமத்திலிருந்து மதுரைக்கு இடம்பெயர்ந்தார். இவரின் தாயார் சிம்மக்கலில் பழ வியாபாரம் செய்து வந்தார். இதன் மூலம் அதிமுக மாவட்ட செயலாளர் பழக்கடை பாண்டியின் தொடர்பு அவருக்கு ஏற்பட்டது. ஆரம்பத்தில் பழக்கடை பாண்டியின் கடையில் லோடுமேனாக வேலை பார்த்தார். அப்போது தனது கல்லூரி படிப்பையும் தொடர்ந்தார். பழக்கடை பாண்டியின் மூலமாகவே அதிமுக கட்சியிலும் இணைந்தார். அடுத்த மாவட்ட செயலாளர் எஸ் டி ஜக்கியனின் ஆதரவால் செல்லூர் ராஜு அவர்கள் செல்லூரில் பதினாலாவது வார்டு இளைஞரணி செயலாளரானார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மாநகராட்சி தேர்தலில் வார்டு கவுன்சிலர் ஆனார்.
இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த மாநகராட்சி மேயர் தேர்தலில் தோல்வியடைந்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் தோல்வியை தழுவினார். தொடர்ந்து தோல்விகளை சந்திக்க நேரிட்டதால் கட்சியில் ராசி இல்லாதவர் என்ற பெயரும் ஒட்டி கொண்டது. இருந்தாலும் அந்த பகுதியில் கட்சியில் தீவிரமாக வேலை செய்து தலைமைக்கு நல்ல பெயரை பெற்றார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மதுரை தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு கேட்டார். கட்சி மேலிடம் தர மறுத்துவிட்டதால் மதுரை மேற்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். கூட்டுறவு துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றார். பிறகு இரண்டாயிரத்தி பதினாறில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொண்டார். ஜெயலலிதா அம்மையாரின் தீவிர விசுவாசியாகவும் இருந்தார். தனிப்பட்ட மதிப்பும் பற்றும் உள்ளவராகவும் விளங்கினார். திரு.செல்லூர் ராஜூ அவர்கள் கேரளாவைச் சேர்ந்த ஜெயந்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ரம்யா, சௌமியா என்ற இரு மகள்களும் தமிழ்மணி என்ற மகனும் இருந்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நடந்த விபத்து ஒன்றில் மகனை இழந்தார். மகனை இழந்த அனுதாபமும் இவருக்கு ஓட்டு வங்கியாக அப்போது இருந்த அரசியல் சூழலில் மாறியது என்றும் சொல்லுவார்கள். சமீப காலமாக கட்சி வேலைகளை இவரது மூத்த மகளும் மருமகனும் கவனித்து வருகின்றனர் என்ற தகவலும் இருக்கின்றன. மகளை அரசியலுக்குள் புகுத்த வேண்டும் என்ற திட்டம் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இவர் அமைச்சராக இருந்தபோது கோடை காலத்தில் ஏற்படும் அதிக வெப்பத்தின் காரணமாக கடல் நீர் ஆவியாவதை தடுக்க தெர்மாக்கோல் கொண்டு கடலை மூடுவதே இத்திட்டம் என ஒரு திட்டத்தை கூறினார். முதல் கட்டமாக வைகை அணையில் பத்து லட்சம் ரூபாய் செலவில் இருநூறு சதுர அடி நீர்ப்பரப்பின் மீது போடப்பட்டது. தொழில்நுட்ப உதவி இல்லாமல் அரங்கேறிய இந்த திட்டம் தோல்வியில் முடிந்தது. தெர்மாக்கோல்கள் அனைத்தும் சில நிமிடங்களிலேயே கரை ஒதுங்கியது. இதை லாவகமாக பயன்படுத்திக் கொண்ட நெட்டிசன்கள் இவரை சமூக வலைதளங்களில் கலாய்த்து தள்ளினர். பிறகு கட்சியை சேர்ந்தவர்களும் இவரை கேள்வி கணைகளால் தாக்கினர். இது எதையும் பொருள்படுத்தாத அமைச்சர் அவர்கள் சிறிய கருப்பு பந்துகளை கொண்டு நீர்நிலைகளை மூடுவதன் மூலம் நீர் ஆவியதை தடுக்கலாம் என்ற அடுத்த திட்டத்தை அதிரடியாக அறிவித்தார். சளைக்காமல் விவாத நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தன்னை குறித்த விமர்சனத்துக்கு பதிலும் கூறி வருகிறார். அதிமுக கட்சியில் நான்கு பிளவுகளாக இருப்பதாக கூறப்படுகின்றது. Edapadi palanisami அதிமுக, Opanneerselvam அவர்கள் திரு TTV Dhinakaran இன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், Sasikala அம்மையார் என பிரிந்து கிடப்பதனால் Edapadi palanisami அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பத்து தோல்விகளை சந்தித்து வருகின்றது.
இந்த சூழ்நிலையில் பொதுமக்களும் அதிமுக தொண்டர்களும் பல கேள்விகளை கேட்டு வருகிறார்கள். ஆங்காங்கே கட்சியில் புகைச்சலும் குழப்பங்களும் நீடித்து கொண்டுதான் இருக்கின்றது. பத்து தோல்வி அடைந்த பிறகும் ஏன் Edapadi palanisami அவர்கள் கட்சியின் பொதுச் செயலராக நீடிக்க வேண்டும் என்ற கேள்வி எல்லா தொண்டர்களும் மக்களும் கேட்டுத்தான் வருகிறார்கள். ஆனால் சீனியர் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய தென் மாநிலத்தின் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் கூட Edapadi palanisami அவர்களின் பத்து தோல்வியை கண்டுகொள்ளாதது அதிமுக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வேடிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக செல்லூர் ராஜு போன்ற சீனியர் தலைவர்கள் கூட தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் கூட இது பற்றி பேசாமல் வாய்மூடி இருப்பது மிக பெரும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏழு தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழந்தது. குறிப்பாக Madurai thokuthi யில் டெபாசிட் இழந்தது. அந்த Madurai thokuthi செல்லூர் ராஜு அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற தொகுதி. ஏன் டெபாசிட் இழந்தது நாம் இருக்கும் இந்த தொகுதியில் என்று கூட அவர் இன்றும் விளக்கம் கூறாமல் இருக்கின்றார். அதேபோன்று அந்தந்த பகுதிகளில் முக்கிய தலைவர்களாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அவர் அவர்களை பரிசோதனை செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கின்றார்கள். ஏனென்றால் உலக வரலாற்றில் இந்த அளவுக்கு ஆண்ட கட்சி ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது கிடையாது. அதற்கு காரணம் கட்சி பிளவு பட்டு இருப்பது ஒரு காரணம், அதிமுகவின் வாக்கு வங்கியில் பிரிந்து கிடப்பது ஒரு காரணம், இன்னொன்று தலைமை மக்கள் ஏற்கவில்லை, ஆளுமையும் அதிமுகவில் இப்போதைக்கு தலைவராக யாரும் இல்லை என்ற பல குழப்பங்கள் அந்த கட்சி இன்று டெபாசிட் இழந்து சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சியை விட பின்னுக்கு பல தொகுதியில் வரவேண்டிய சூழல் இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிகமான தொகுதிகளில் டெபாசிட் அதிமுக இழந்தது. திரு TTV Dhinakaran அவர்கள் Theni thokuthi யில் அதிமுகவை டெபாசிட் இழக்க செய்து இரண்டாம் இடம் பெற்றார். ராமநாதபுரத்தில் திரு Opanneerselvam அவர்கள் அதிமுகவை டெபாசிட் இழக்க செய்து இரண்டாம் இடம் பெற்றார். Trinelveli thokuthi யில் அதிமுக டெபாசிட் இழந்தது, நாம் தமிழரை விட பின்னுக்கு தள்ளப்பட்டது. கன்னியாகுமரி தொகுதியில் டெபாசிட் இழந்தது. இவ்வாறு குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிகமாகவே கட்சி வீழ்ச்சி அடைந்துள்ளது. இந்த மாதிரி சூழலில் செல்லூர் ராஜு, உதயகுமார் போன்றவர்கள் அந்த கட்சியின் நலன் கருதி பல முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழலும் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றார்கள். இன்னொரு புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் Edapadi palanisami அவர்கள் தலைமையேற்ற பிறகு ஒரு குறிப்பிட்ட மேற்கு மண்டல ஜாதி கட்சியாக மாறிவிட்டதாகவும் பேசப்படுகிறது. அந்த சூழ்நிலையில் எந்த சமுதாய மக்கள் செல்லூர் ராஜு, உதயகுமார் போன்றவர்களை வாக்களித்து இன்று அரசியல் வாழ்வில் உயர்த்தினார்களோ அந்த சமுதாய மக்களுக்கும் உதயகுமார், செல்லூர் ராஜு போன்றவர்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டு உள்ளது.
அவர்கள் அந்த சமுதாய மக்கள் ஜனநாயக ரீதியாக வாக்குகளை அதிமுகவுக்கு போடுவதை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் நீண்ட காலம் அந்த அதிமுக கட்சியில் விசுவாசியாக விளங்கக்கூடிய செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, ஆர் பி உதயகுமார், அன்வர் ராஜா போன்ற தென் மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக தலைவர்கள் மிகவும் யோசிக்க வேண்டிய சூழல் வந்துள்ளது. காரணம், தென் மாவட்டத்தில்தான் அதிகமாக கட்சி அழிந்து வருகிறது. அதற்கு காரணம் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த முக்கியமான அரசியல் தலைவராக கருதப்பட்ட Sasikala அம்மையார், TTV Dhinakaran, Opanneerselvam போன்றோரை கட்சியிலிருந்து Edapadi palanisami நீக்கியதே முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகள் விழுவதில்லை. தற்போது அதிமுகவில் அந்த சமுதாயத்தின் இரண்டாங்கட்ட தலைவராக இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு, உதயகுமார் போன்றோர்கள் இதை கலந்து ஆலோசித்து Edapadi palanisami அவரிடம் பேச வேண்டும் என்ற கருத்தும் தொண்டர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இதே நிலை நீடித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கட்சி சின்னத்தை கூட இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றார்கள். ஆகவே அதிமுக கட்சியை காப்பாற்றும் பொறுப்பு திரு செல்லூர் ராஜு, R B Udhayakumar, Sengottaiyan, Semmalai, S P Velumani, Thangamani, Anwar Raja, C V Shanmugam போன்றோர்களுக்கு இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றார்கள். இருந்தாலும் இவர்களுக்குள் அதிமுகவை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்ற பேச்சுவார்த்தை மறைமுகமாக நடப்பதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் எது எப்படியோ அதிமுக கட்சி மக்களால், மக்கள் தலைவர்களால் ஆண்டு வந்த கட்சி. அந்த கட்சி அழியக்கூடாது என்பது பொதுமக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. இதை கருத்தில் கொண்டு ஐயா செல்லூர் ராஜு போன்ற முக்கிய தலைவர்கள் அதிமுக ஒற்றுமைக்கு முயற்சி செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது.